பியூஷ் கோயல், thangamani, வேலுமணி இரண்டு பேருக்குமான டெல்லி பிரதிநிதி. எடப்பாடிக்கு பிரதிநிதி அல்ல, அதிமுகவுக்கு பிரதிநிதி அல்ல. இப்போ பியூஷ் கோயல் என்ன சொல்றாருன்னா, ஜெயலலிதா மீது வழக்கு போட்டு ஜெயலலிதாவுடைய மரணத்திற்கு காரணமான திமுக அதிமுக அமைச்சர்கள் மீதோ முதலமைச்சர் மீதோ வேலுமணி thangamani மீதோ ஹெல்த் விஜயபாஸ்கர் மீதோ எந்த வழக்கும் போடக்கூடாது. இதில் 10,000 கோடி ரூபாய் முழுசாக மாப்பிள்ளைக்கு கொடுக்கப்படும், திமுகவுக்கு கொடுக்கப்படும். அதிமுக எம்எல்ஏக்கள் பூரா எங்கே இருக்கான்? திமுகவோடு இருக்கான். இந்த பக்கம் ஏவா வேலுவோட இருக்கான். எடப்பாடியோட யார் இருக்கா? இதுதான் அதிமுகவோட நிலைமை. அப்போ அதிமுக இதெல்லாம் பியூஷ் கோயல் அமித்ஷாட்ட போய் சொல்றார். அமித்ஷா மண்டையை புழக்கிற அளவு கோவம் வந்து கத்துறாரு.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
அதிமுக 1 கோடி ஓட்டு, பல முறை முதலமைச்சர், அதை மீடியா வலிமையில் ஒன்றுமே இல்லை பண்ணிட்டார். நிலைமை அப்படி இல்லை. அதிமுக தான் திமுகவுக்கு எதிரான பிரதான கட்சி. திமுக திராவிட இயக்கம் அழிஞ்சு நாசமா போச்சு. இனிமே பெரியார் சிலை செருப்பால் அடிக்கப்படும், கூடிய விரைவில் நடக்கும். கேட்க நாதி இருக்காது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பியூஷ் கோயல் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சுட்டு போனார். அதுக்கப்புறம் சீட் பேரங்கள் இதெல்லாம் நடந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த விஷயம், அதாவது பியூஷ் கோயலினுடைய சந்திப்புக்கு அப்புறம் பெரிய அளவில் ஒரு அப்செட்டாக இருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அப்படி பாஜக மேலேயும் ஒரு கோபமான நிலைகள் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. என்ன நடக்குது ஐயா?
இல்லை, இப்போ எடப்பாடி ஒரு வகையான இறுக்கத்தில் இருக்கிறார் என்பது உண்மைதான். நீங்கள் பியூஷ் கோயல், thangamani, வேலுமணி இரண்டு பேருக்குமான டெல்லி பிரதிநிதி. எடப்பாடிக்கு பிரதிநிதி அல்ல, அதிமுகவுக்கு பிரதிநிதி அல்ல. இரண்டு பேரும் தங்களுடைய கருப்பு பணத்தை காப்பாற்றி கொள்வதற்கு பியூஷ் கோயல் வழியாகத்தான் வேலுமணியும் தங்கமணியும் பாஜகவுடைய தலைமையும் ஐடி கமிஷனரையும் அணுகிற ஆட்கள் இவர்கள். இப்போ பியூஷ் கோயல் என்ன சொல்கிறாருன்னா, அமித்ஷா சொல்லி அனுப்பிய கதை, திமுகவோடு நீங்கள் எதிர்கட்சி வரிசையில் திமுகவை நீங்கள் கடுமையாக எதிர்க்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கிறார். அப்படி அழுத்தம் கொடுக்கிற பொழுது அது செய்ய முடியாத நிலையில் எடப்பாடி இருக்கார். என்ன காரணம்னா, திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் மாப்பிள்ளை தரப்பும் எடப்பாடி தரப்பும் துபாயில் சந்தித்து கொண்டார். துபாயில் சந்தித்து கொண்டு ஜெயலலிதா மீது வழக்கு போட்டு ஜெயலலிதாவுடைய மரணத்திற்கு காரணமான திமுக அதிமுக அமைச்சர்கள் மீதோ முதலமைச்சர் மீதோ வேலுமணி thangamani மீதோ ஹெல்த் விஜயபாஸ்கர் மீதோ எந்த வழக்கும் போடக்கூடாது. இதுதான் டீலிங். இதில் 10,000 கோடி ரூபாய் முழுசாக மாப்பிள்ளைக்கு கொடுக்கப்பட்டது, திமுகவுக்கு கொடுக்கப்பட்டது. ஜெயலலிதா மீது வழக்கு போட்ட திமுக இந்த அதிமுக அமைச்சர்கள் மீது 5 ஆண்டு முடிய போகிறது, எந்த வழக்கும் கிடையாது. அறப்போர் இயக்க ஜெயராமன் போட்ட வழக்கு வேலுமணி மீது IAS அதிகாரிகள் ஊழல் பண்ணாங்க, பல கோடி ரூபாய் ஊழல். அதை திமுக தரப்பு அட்வொகேட் ஜெனரல் தொடவே வேண்டாங்கிறார். அதுக்கு என்ன பின்னணி? திமுகவுடைய அட்வொகேட் ஜெனரல் அதிமுக அமைச்சர்கள் மீது அறப்போர் இயக்க ஜெயராமன் போட்ட வழக்குகளை எந்த ஆவணங்களும் நகர மாட்டேங்குது. எத்தனை வருஷமா?
ம்.
5 ஆண்டு காலமாக நகர மாட்டேங்குது. இதையெல்லாம் டெல்லி பார்க்கிறது. ஏன் நீங்கள் எதிர்கட்சி வரிசையில் எதிர்கட்சி அரசியலை செயலின்னு எடப்பாடிட்டு நெருக்கம் கொடுத்தா எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
எங்களை முதல்ல நான் காப்பாற்றிக்கணும், எங்களை முதல்ல காப்பாற்றிக்கணும்.
ம்.
திமுக மீது பாஜக ஒன்றும் செய்யலை, அது ரெண்டாவது கதை.
ம்.
திமுக மீது பாஜகவே ஒன்றும் பண்ணலை. ஆனால் பாஜக என்ன சொல்லுது? திமுக சொல்லி எதிர்கட்சி அரசியலை செய்யுங்கள். எடப்பாடி செய்ய மறுக்கிறார். Edappadi Velumani, Thangamani, health Vijayabaskar, transport Vijayabaskar, இப்படி பல பேரை பலியிட அவர் தயாராக இல்லை.
ம்.
அப்போ இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை திமுகவும் நீங்களும் சேர்ந்து செய்கிற அரசியலை, ஊழல் அரசியலை எதிர்க்கிற மனநிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள். அதனால் பாஜகவுக்கு 100 சீட்டு கொடு, 90 சீட்டு கொடு, இதுதான் எடப்பாடி அப்செட் ஆகிருக்கு.
ம்.
இப்போ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடிக்காக அரசியல் செய்யக்கூடிய ஆட்களே இல்லை. இப்போ செங்கோட்டையன் போயிட்டார். செங்கோட்டையன் போன பிறகு அங்கே அந்த 6 தொகுதி, 6 தொகுதியில் ஒரு செங்கோட்டையனை கண்டுபிடிக்க முடியல.
ம்.
செங்கோட்டையன் அந்த கொங்கு வேளாளருங்கிற அந்த அடையாளத்தோடு நீங்கள் 6 தொகுதியிலையும் அரசியல் பண்ணுறாரு. எடப்பாடி ஜெயிச்ச 6 தொகுதியிலையும் அதிமுக தோற்கடிக்கணும்.
ம்.
பவானி சாகர், சத்தியமங்கலம், அந்தியூர், பவானி, கோபி 6 தொகுதியில் அதிமுக தோற்கடிக்கப்பட வேண்டும். இதை செங்கோட்டையன் வேலை செய்கிறாரு.
ம்.
இன்னொரு செங்கோட்டையும் இல்லை. செங்கோட்டையுடைய அண்ணன் மகன் செல்வத்தை திமுகவிலிருந்து அணிமாறி இப்போ கோபி சீட்டு வாங்கி நிற்கிறார். சீட்டு வாங்குவதற்காக நிற்கிறார். யார்?
ம்.
செங்கோட்டையனுடைய சொந்த அண்ணன் பையன் செல்வம்.
ம்.
அப்போ இது எப்படி எடப்பாடி எப்படி என்ன செய்ய போகிறாரு? தமிழ்நாடு முழுக்க திருச்சியில் நேருவோடு அங்கே இருக்கிற அதிமுக எம்எல்ஏக்கள் பூரா ரியல் எஸ்டேட் பண்ணுறான், மணல் வியாபாரம் பண்ணுறான், சவுடு மண்ணை கடத்துகிறான். செந்தில் பாலாஜியோடு கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வேலுமணியோடு சேர்ந்து அவர்கள் அங்கே இருக்கிற மணல் கடத்தலிருந்து சவுடு மண், டாஸ்மாக்கு, ரியல் எஸ்டேட்டு, சிங்காநல்லூர் எம்எல்ஏ ஜெயராம பல ஆயிரம் கோடி யாரோட மோதுறான்? நேராக ஜி ஸ்கொயரோடய மோதுறான். சாட்டை போட்டு அடிக்கிறார்ல, சாட்டைக்கு அசைன்மெண்ட் கொடுத்ததை ஜி ஸ்கொயர் தான்.
ம்.
2 கோடி ரூபா கொடுத்து அசைன்மெண்ட் கொடுத்ததை. அப்போது அதிமுக எம்எல்ஏக்கள் பூரா எங்கே இருக்கான்? திமுகவோடு இருக்கான். இந்த பக்கம் ஏவா வேலுவோட இருக்கான். எடப்பாடியோட யார் இருக்கா? இதுதான் அதிமுகவோட நிலைமை. அப்போ அதிமுக இதெல்லாம் பியூஷ் கோயல் அமித்ஷாட்ட போய் சொல்றார். அமித்ஷா மண்டையை புழக்கிற அளவு கோவம் வந்து கத்துறாரு.
ம்.
இப்போ அதிகமாக அதிமுக நம்பிக்கொண்டு இருப்பது விஜயை, எப்படியாவது அமித்ஷா கொண்டு வந்து சேர்த்து விடுவார்னு. இப்போ அமித்ஷா வருகிற நம்பிக்கையோடு எடப்பாடி பார்த்துட்டு இருக்கார்.
ம்.
விஜய் வீட்டுக்கு
ஆனா விஜய் வந்து பாஜக பக்கம் வருவாருன்னு எதிர்பார்க்குறாங்க. காங்கிரஸ் தரப்புல தான் அவங்க நெருங்கிட்டு இருக்க மாதிரியான செய்திகள் வரதா பார்க்க முடியுது. 50 சீட்டுகள் வரையும் காங்கிரஸ் தரப்புல காங்கிரஸ் கொடுக்கறதாகலாம் தவெக சொல்லப்பட்டிருக்கிறதெல்லாம் சொல்லப்படுது.
இல்லை, இது ஆதவ் அர்ஜுனாவுடைய மீடியா வலிமை. ஆதவ் அர்ஜுனாவுடைய மீடியா வலிமை. நீங்கள் ஆதவ் அர்ஜுனா அதிமுக அரசியலை நீங்கள் காலியே பண்ணிட்டார். அதிமுக ஒன்றுமே இல்லை, தவெக திமுக தான் அரசியல் ட்ரெண்டு. அதிமுக 1 கோடி ஓட்டு, பல முறை முதலமைச்சர், அதை மீடியா வலிமையில் ஒன்றுமே இல்லை பண்ணிட்டார். திமுகவுடைய பெண் நிறுவனத்துக்குள்ளேயே ஊடுருவி அங்கேயே தொகுதிக்கு 1 கோடி ரூபா, 250 234 தொகுதியில் 234 கோடி திமுக ஐடி விங்க திருடியிருக்கான்.
ம்.
திருப்பூர் மாவட்ட செயலர் செல்வராஜ என் மருமகன் 30 கோடி ரூபா வசூல் பண்ணி கொடுத்துருக்காரு, நான் கொடுக்குறேன்னு ஏற்றுக்கிட்டார் எங்கள் திமுக கட்சி தலைமைக்கு. அப்போது ஒரு மாவட்ட செயலாளருடைய மருமகனை பெண் நிறுவனத்தை சொல்லி ஒரு தொகுதிக்கு 1 கோடி ரூபா 30 கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்காருன்னா தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு? 200 கோடி ரூபாய் யார் வசூல் பண்ணியிருக்கா? ஒரு IT wing, திமுகவுடைய IT wing Aadhav Arjuna கோடிக்கணக்காக செலவு பண்ணுறாரு. அப்போது எது வலிமையாக இருக்குது? பெண் நிறுவனமே பலவீனப்படுத்தி இருக்கு. ஆதவ் அர்ஜுனா 234 தொகுதிகளையும் 10 பேர் கொண்ட டீம் இயங்கிட்டே இருக்கான். 234 2 10 2500 பேர் சம்பளம் கொடுக்குறாரு.
இல்ல, இப்ப காங்கிரஸோட 50 சீட்டு தரதா, காங்கிரஸ்க்கு 50 சீட்டு தருவதா தவெக தரப்பு சொன்னதா செய்திகள் போடுறாங்களே.
அதான் இந்த செய்தி விலைக்கு வாங்கப்பட்ட செய்தி. காங்கிரஸ் 40 சீட்டை இழந்து 50 சீட் வாங்குமா? காங்கிரஸுக்கு திமுக எவ்வளோ கொடுத்துருக்கு? நாடாளுமன்ற சீட்டு 40 சீட் கொடுத்துருக்கு, பாண்டிச்சேரி உட்பட. இந்த 40 சீட்டை இழந்து தாவே காட்ட 50 சீட்டு வாங்கி என்ன பலன்? அப்போ கோயபல்ஸ் சொல்கிற அரசியல் தான். ஹிட்லருடைய ஸ்போக்ஸ்மேன் கோயபல்ஸ். ஹிட்லர் உயிருக்கு பயந்து நீங்கள் மரணமடைய நிலைமை. ஈவா ஃப்ரன் அவ ஹிட்லருடைய காதலி, திருமணம் பண்ணிட்டு மரணமடைய போகிறாரு. ஈவா ஃப்ரன் அவருடைய வளர்ப்பு நாய் அட்லாஃப் ஹிட்லர். அப்போ கோயபல்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்காரு? ஜெர்மனுடைய 17வது விமானப்படை மாஸ்கோ நகரை தரைமட்டமாக்கி விட்டு லெனின்கிராட்டை குண்டு போட்டு விட்டு பிராங்க்பெட்டில் பத்திரமாக தரை இறங்கியதுன்னு சொன்னார் கோயபல்ஸ். பொய்யை உருவாக்கவே கோயபல்ஸ் தானே உலகம் பூரா இருக்கக்கூடிய கதை இன்னைக்கு. இதே கோயபல்ஸ் கதை தான் ஆதவ அர்ஜுனா உருவாக்குறாரு. நான் கேட்குற ஒரே கேள்வி, இது எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான். அறி முட்டாள்கள், மூடர்கள், அரசியலே தெரியாதவன், சிந்திக்க தெரியாதவன் பேச ஆரம்பிச்சிட்டான். பிரவீனா கத்திரிக்காயாவது. இப்போ நான் என்ன கேட்குறேன், இது ஒரு கேள்விக்கு மட்டும் மூளைக்குள்ள பதில் சொல்லிட்டோம். 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணிக்கு திமுக கொடுத்துருக்கு இல்லையா? இந்த 40 சீட்டு வேண்டாயா, 40 சீட்டு வேண்டாம் எங்களுக்கு. தவெக என்ன கட்சின்னே தெரியாது, யார் தலைவர்னே தெரியாது, எங்கே நிற்கிறதுனே தெரியாது, என்ன வாக்குன்னே தெரியாது. 50 சீட்டை கொடுக்கும். இருக்கிற 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டாம் வச்சுக்கோ. 50 சட்டசபை இங்கே காங்கிரஸில் 100 பேருக்கு மேலே திரட்ட முடியாத தலைவன் தான் காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருக்கான். அப்படி 100 பேரே இல்லை. 40 நாடாளுமன்ற சீட்டு எனக்கு வேண்டாம், 50 சட்டமன்ற ஆசனம் தான் வேணும்னு கேட்கிற முட்டாள் அரசியலை எந்த அரசியல் கட்சியும் செய்யாது.
இல்ல, நீங்க அப்படி சொல்றீங்க. இப்போ அதிமுக வந்து பலகீனமாக இருக்குது, அந்த இடத்துக்கு இப்போ பாஜக வருதுன்னா அது பாஜகவுக்கு சாதகமாக அமையும். இப்போ விஜய் கூட காங்கிரஸ் நின்றா அது விஜய் நம்மளும் வளர்ந்த மாதிரி இருக்கும், பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு தடைகள் போட்ட மாதிரி இருக்குன்னு காங்கிரஸ் யோசிக்க கூடாதா?
காங்கிரஸ் அழிஞ்சு போய் 67 அழிஞ்சு போச்சே. காங்கிரஸுக்கு எங்கே திமுக தான் திருடியதை காப்பாற்றுவதற்கு ஐடி வேணும், இடி வேணும். இதுக்காக கருணாநிதி ஃபார்முலா எப்போ 1970ல் ஃபார்முலா. இப்படி யோசிக்கிறா காங்கிரஸ் எங்கே இருக்கு தமிழ்நாட்டில்? கவுன்சிலர், காங்கிரஸ் கவுன்சிலர் தனியாக நின்று எங்கே ஜெயிச்ச ஒரு ஆளை காமிங்க. அழகிரி 7 பேரை கூட்டிகிட்டு கடலூர் ஆர்ப்பாட்டம் பண்ணார், பார்த்தீங்களா அந்த போட்டாவை? 7 பேர் தான். ஒரு மாநில தலைவர் யாதவ மகாசபையில் கூப்பிட்டாலும் 500 பேர் வந்திருப்பாங்க. அன்னைக்கு கடலூரில் இருக்கிற யாதவ மகாசபை, அவர் யாதவர், அவர் அழகிரி யாதவ மகாசபையில் கூப்பிட்டாலும் 500 பேர் வந்திருப்பான். காங்கிரஸில் மொத்தம் 7 பேர் தான். இது எங்கே இருக்கு முதல்ல காங்கிரஸ்? பாஜகவது அண்ணாமலை இருக்கும்போது ஒரு சீனை காமிச்சாரு, பல ஆயிரம் கோடி பணம் கொடுக்கப்பட்டது.
இல்ல, ஒருவேளை இப்படி இருக்கலாமோ? என்னன்னா பாஜக வந்து தமிழ்நாட்டில் தான் 40 எம்பிக்கள் அப்படியே வராங்க, காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய பெரிய அளவுல சப்போர்ட்டா இருக்கிறது திமுக தான். காங்கிரஸ் எப்படியோ தாவேக்காவில சேர்த்து விட்டா நமக்கு எம்பிக்கள் தொல்லை இல்லாமல் போயிடும், திமுகவுக்கு ஒரு 40 எம்பி வர்றது காங்கிரஸ் எம்பி இல்லாமல் போயிட்டும் கூட பாஜக யோசிக்குமா?
அதை செய்கிற வேலை தான் ஆதவர்ஜுனா செய்கிறார். ஆதவர்ஜுனா RSS பத்திரிகையான தினமலமும் செய்கிறது. தின RSS பத்திரிகைன்னு சொன்னால் கோவப்படுறாரு பாண்டே. VHPயினுடைய மாநில தலைவர் யார்? கோபால்ஜி.
கோபால்.
அவர் கீழே ஒரு வேலை பார்த்தார்.
இந்த பாப்பா கும்பல் பூரா விஹெச்பியினுடைய மாநில தலைவர் RSS பத்திரிக்கை தானே. தமிழன் தலையில மிளகா அரைக்கலாம், தமிழை முட்டாள ஆக்கி வச்சிருக்கான் இந்த திமுகவும் அண்ணாதிமுகவும்.
ம்.
RSS Akbar RSS பத்திரிக்கை தான் விஹெச்பி மாநில தலைவர் கோபால்ஜி நடத்துகிற தினமலர்.
ம்.
அப்போ பாண்டேவை பொறுத்தவரை பாண்டேவும் ஆதவ் அர்ஜுனாவும் ஒரே லீடருக்கு வேலை செய்கிறாங்க, ஒரே அஜெண்டாவுக்கு வேலை செய்கிறாங்க, ஒரே தலைவருக்கு வேலை செய்கிறாங்க.
இப்போ காங்கிரஸ் திமுக கூட்டணி உடைக்கணுங்கிறது RSS agenda.
RSS agenda.
ம்.
நீங்கள் டெல்லிக்கு போகிற திமுக தலைவர்கள் அத்தனை பேர் ஏங்க அது ஒன்றுமே இல்லை காங்கிரஸ் ஏன் தூக்கி சுமக்கிறீங்க? டிஆர் பாலு போனாலும் சரி, ஜெகத் ரட்சகன் போனாலும் சரி, யார் போனாலும் என்ன இருக்கு முதல்ல காங்கிரஸை? இப்படி யார் வெங்கையா நாயுடு காலத்துல இதுதான் பதில்.
ம்.
முரசொலி மாறங்கிட்ட, தயாநிதி மாறங்கிட்ட எத்தனை வருஷமா? 20 ஆண்டு காலமாக இதுதான் அரசியல். 2014 காங்கிரஸ் முடிஞ்சு போச்சு, 10 வருஷம் ஆகி போச்சு.
ம்.
10 வருஷமா இதுதான் அரசியல. இல்லாத காங்கிரஸை ஏங்க தமிழ்நாட்டை தூக்கி சுமக்கிறீங்க? 2004 2014 காங்கிரஸ் இங்கே காலே ஊன முடியல.
ம்.
காங்கிரஸுடைய கதையை அண்ணாவே கடைசி ஆணி சாப்பிடிக்கு அடித்து முடிச்சிட்டார். ஆக இதெல்லாம் நீங்கள் ஆதவ அர்ஜுனாவுடைய கருத்து திணிப்பு. இது திமுகவுக்கும் எங்களுக்கு தான் சண்டை, அண்ணாதிமுக ரோலே இல்லைன்னு ஒரு கதை கொண்டு வந்தாரா? அப்படி இல்லையா அண்ணாதிமுக? அப்படி மக்கள் மனதில் அப்படி ஆதவ அர்ஜுனா பதியம் போட்டு விட்டார்.
ம்.
நிலைமை அப்படி இல்லை. அதிமுக தான் திமுகவுக்கு எதிரான பிரதான கட்சி.
ம்.
இன்னைக்கு கிராமத்துக்கு போனாலும் அதிமுக குடி பறக்கும், திமுக குடி பறக்கும், வேற யாரு குடி இல்லை. அப்போ அது ஒன்றுமே இல்லாமல் ஆதவ அர்ஜுனாவுடைய கள்ளலாற்றி பணம் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படியே பாண்டிச்சேரியில் ஒரு பெரிய ரகசியத்தை சொல்கிறேன். பாண்டிச்சேரியில் ஆதவுடைய மச்சான் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஆதரவு இல்லாமல் யாரும் பாண்டிச்சேரியில் முதலமைச்சராக முடியாது.
இப்போ அதே போல் இப்போ இந்த விஷயம் நடக்குதுங்க. இப்போ இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு பெண் ஒருத்தவங்க பேசுகிறாங்க. ஈர வெங்காயம் பெரியார் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பாரதி முக்கியமாக இதெல்லாம் பேசும்போது பெரியார் ரொம்ப இழிவுபடுத்தி பேசுகிறாங்க. அந்த பெண்ணுடைய பேசுறது பெரியார்லாம் வைரல் ஆகுது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒரு பெரியார் வந்து இன இழிவு நீங்கள் இஸ்லாமிய நண்பருதுன்னு பேசினவர், இந்த பெரியாருக்கு எதிராக ஒரு இஸ்லாமியர்களையா வச்சு ஒரு 3 பெண்கள் வச்சு பேச விட்டுருக்குறாங்க. எப்படி அந்த வீடியோ பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
இல்லை பார்த்தேன். அது பெண் வேலூர் இப்ராஹிம்கள் குருமூர்த்தியினுடைய ஆசையை சீமான் வழியாக நிறைவேற்றுகிறார்கள். இந்த திராவிட இயக்கம் அழிஞ்சு போச்சு, திமுக அழிஞ்சு போச்சு என்பதுதான் அது உதாரணம். திமுக அழிந்து போய்விட்டது. நீங்கள் அம்பேத்கர் நினைவு நாளில் கருப்பு சட்டை தொண்டர்கள் பாஜகவினால் தாக்கப்பட்டு அடித்து ஓட விடப்பட்டு தலை தெறிக்க ஓடி இருக்கிறார்கள். யாரு?
ம்.
பெரியார் மாலை போட போயிருக்காங்க. ஜெய் பீம், தந்தை பெரியார் வாழ்கன்னு நார்த்து மெட்ராஸில் தமிழிசை மாலை போட வந்த நேரத்தில் வீரமணியுடைய ஆட்கள் அடித்து ஓட விடப்பட்டிருக்காங்க. ஆனால் சிறுத்தைகள் பாதுகாப்பு கொடுத்துருக்கான். சிறுத்தைகள் தமிழிசை குறித்து சொல்லிட்டான், காவி துண்டோட அம்பேத்கர் போகக்கூடாது, துண்டெல்லாம் ஓரமாக தூக்கி ஓரமாக போட்டுட்டு மாலை நீ மட்டும்தான் போகணும். இப்படி 10 இடங்களில் பாஜகவினர் சிறுத்தை அடித்து ஓட விட்டுருக்கான். இங்கே யார் ஓட விட்டுருக்கா? பாஜகக்காரன் திகாக்காரன் ஓட விட்டுருக்கான். இங்கே பாஜகக்காரனை சிறுத்தைகள் ஓட விட்டுருக்கான். பார்த்தீங்களா வரலாறு? திமுக திராவிட இயக்கம் அழிஞ்சு நாசமாக போச்சு. இனிமே பெரியார் சிலை செருப்பால் அடிக்கப்படும். நான் பகிரங்கமாக சொல்கிறேன், கூடிய விரைவில் நடக்கும். கேட்க நாதி இருக்குது. பெரியார் சிலையை RSS பாஜக சங்கிகள் செருப்பால் அடித்து என்ன போடுவான்? போஸ்ட் போடுவான். அதை இந்த திமுகவை சார்ந்தவன் பார்த்துட்டு இருப்பான். வீரமணியெல்லாம் அழிஞ்சு போயிட்டான், ஒன்றுமே இல்லை.
ம்.
எழுதி வச்சுக்கங்க, கூடிய விரைவில் நடக்கும். கூடிய விரைவில்.
ம்.
ஏன்னா இது யார் விருப்பப்படுறா?
ம்.
குருமூர்த்திகள் விரும்புகிறான். அதை சீமான் வழியாக பெரியார் சிலை தாக்கப்படும், அடிக்கப்படும், உடைக்கப்படும்.
ம்.
நீங்கள் நான் சொல்லுகிற வார்த்தையை மீண்டும் சொல்ல விரும்பலை நான், எனக்கு இதயம் வலிக்குது.
ம்.
கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
அம்பேத்கரை பாதுகாப்பதற்கு சிறுத்தை மனித வெடிகுண்டா இருக்கான்.
ம்.
அம்பேத்கர் சிலையை பாதுகாப்பதற்கு சிறுத்தை மனித வெடிகுண்டா இருக்கான். விட்டுச்சு செதறிடுவான். ஆனால் பெரியார் சிலையை சங்கிகள் கருப்பு சட்டையை அடித்து ஓட விடுறான். இதுதான் நடக்குது. அப்போ அந்த பெண் முஸ்லீம் சகோதரிய குருமூர்த்தி விரும்புகிறதை சீமான் செயல்படுத்துறார். இதெல்லாம் நடக்கும்.
ம்.
ஏன்னா நீர்த்து போய்விட்டது திராவிட இயக்கங்கள்.
ம். அதே போல தகடூர் அதியமான் அந்த ஏற்காடுடைய அந்த பாலம் ஒன்று இருக்கும். இந்த 8வது பாலத்துக்கு தகடூர் அதியமான் ஏற்கனவே ஒரு பெயர் இருக்கு. அதை மாத்திட்டு தந்தை பெரியார் வளைவுன்னு சொல்லி மாத்துறாங்க. நாம் தமிழர் கட்சி உடனே போய் போராட்டங்கள் பண்றாங்க. மீண்டும் அந்த பேர் வந்து பழைய பேரே வைக்கப்படுது. இப்போ எல்லா இடத்துக்கும் ஏற்கனவே ஒரு பேர் இருக்கிற இடத்துல தந்தை பெரியார் பேர் அவசியமா? இப்போ இந்த சர்ச்சை எழுந்திருக்கிறதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இங்கே பெரியாரை பற்றி ஒரு ஆழ்ந்த அரசியல் தமிழ்நாட்டிலிருந்து வெளியேறிடுச்சு. பெரியார் பெரியார்னு பெயர் தாங்கிய அந்த வார்த்தை இருக்கே தவிர பெரியாருக்கான ஆதரவு களம் இல்லை.
ம்.
நீங்கள் ஒரு முறை தலைமை தேர்தல் கமிஷனர் சேஷன் அண்ணா ஒரு சிஐஏ ஏஜென்ட்டுனார். கேட்க நாதி இல்லை. அண்ணா ஒரு சிஐஏ ஏஜென்ட்டு, எந்த ஆர்ப்பாட்ட போராட்டம் இல்லை. ஜெயலலிதா நினைத்திருந்தால் சேஷன் வீட்டுக்கே போயிருக்க முடியாது. சேஷன் வீட்டுக்கே ஒரு பார்ப்பன பெண்ணுக்கு இருக்கிற வீரம் கூட பிறவி கோழையான கருணாநிதி குடும்பத்துக்கே இல்லை. இந்த நாட்டில் ஒரு பெரிய சாபக்கேடு பிறவி கோழை, இசை வேளாளர், எந்த விதமான ரத்தம் சிந்தாத ஒரு அரசியல் தலைமை கருணாநிதி ஆட்சி அதிகாரத்தை பிடித்து கொண்டதுக்கு பிறகு இத்தனை பேரும் பிறவி கோழையாக மாறிவிட்டான். ஆணைமுத்து பதிவு பண்றார்.
ம்.
இதுதான். அப்போ பெரியார் காலாவதி ஆகிவிட்டார். பெரியாரை சுற்றி இருக்கிற அரசியலும் காலாவதி ஆகிவிட்டதனுடைய விளைவுதான் நீங்கள் நாம் தமிழர் சீமா குருமூர்த்தி எதை விரும்புகிறாரோ, பாண்டேக்கள் எதை சொல்லுகிறார்களோ, கோபால்ஜி எதை சொல்லுகிறாரோ அதை சீமான் செய்கிறார். என்ன பேர்ல? தமிழ் தேசியங்கிற பேர்ல. இந்த கூத்தெல்லாம் இனி தொடரும், பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். காரணம், தீர்த்து போய்விட்ட பெரியாரிய இயக்கம், பெரியார் கொள்கை, பெரியார் இயக்கம், பெரியார் கொள்கை, தலித் அரசியலை பூரா திமுக முஸ்லீம்கள் வழியாக, தலித்துகள் வழியாக, கிறிஸ்துவர் வழியாக தன்னை காப்பாற்றி கொள்ளுகிறதை தவிர பெரியாருக்கு திமுக எதுவும் செய்யலை, திகவும் எதுவும் செய்யலை. இதுதான் இந்த முஸ்லீம் சகோதரிகள் மேடை ஏறி பெரியாரை மிக கேவலமாக விமர்சிப்பது என்பது காலத்தினுடைய புரையோடி போன அரசியல் அழிந்து போனது தான் காரணம்.
ம். இப்போ ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு அவர் பொதுக்குழு கூட்டிருக்கிறாரு. மகள் பேசுகிறாங்க, முகுந்தன் பேசுகிற எல்லாம் இருக்கிறாங்க. ராமதாஸ் அவர்கள் கண்ணீர் மல்க பேசுகிறாரு. என்னுடைய அம்மா வந்து கனவுல சொல்கிறாங்க, நீ மகனை சரியா நீ வளர்க்கல அது அப்படின்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நெஞ்சில ஏற்றி என்னை குத்துற ஈட்டி எடுத்து என் நெஞ்சிலே குத்துறாரு அன்புமணி அப்படின்னு பேசுகிறாரு. பார்த்துருக்கீங்களா? அந்த வீடியோ பார்த்தீங்களா?
பார்த்த பார்த்த நான் ஐயா கூட அருகில் இருந்தவன் தான். இப்போ ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, பல ஆண்டு காலம் இருந்தவன் தான்.
ம்.
ஐயா தான் இந்த மகனை தவறு செய்ய சொல்லி பாராட்டி சீராட்டி தப்பும் தவறுமாக பாலை ஊட்டியவரே ஐயா ராமதாஸ். 5 சத்தியத்தில் ஒரு சத்தியம், நானோ என் குடும்பமோ பிள்ளையோ பொண்டாட்டியோ குட்டியோ யாரும் அரசியலுக்கு வர மாட்டோம், இல்லை என்னை தூக்கில் போடுங்க, சவுக்கில் அடிங்க, சாட்டையில் அடிங்க, செருப்பால் அடிங்கன்னு சொன்னார்.
சவுக்கடி.
இப்போ எல்லாத்தையும் வச்சு அடிக்க வேண்டியதான் அவர்.
ம்.
நீங்கள் தத்துவங்களின் தலைவன் காரல் மார்க்ஸ், தவறுகளின் தலைவன் கருணாநிதி. இதே போல அனைத்து தவறுகளையும் கற்றுக் கொடுத்தவர், பாலூட்டியவர், சீராட்டியவர், உணவாக கொடுத்தவர் ராமதாஸ். நீங்கள் தமிழர்கள் பண்பாடுல தான் சொல்லுவான், தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
ம்.
படிச்சிருக்கீங்களா?
ம்.
உன்னுடைய நன்மையும் தீமையும் அடுத்தவங்க கொடுக்க வேண்டியது இல்லையா? நீ செய்ததை நீ அனுபவிச்சே தீரணும், நீர் விதைத்ததை நீ அறுவடை செய்தே தீர வேண்டும். விளைந்து உன் வீட்டுக்குள்ளேயே வந்துடுது.
ம்.
அதே தான் ராமதாஸை ஊட்டி வளர்த்து தவறுகளையும் தப்புகளையும் வாழப்பாடி ராமமூர்த்தியை ஏமாற்றி அடித்து கொண்டு போன கண்டெய்னர்களும் அம்பானியிடமும் அதானியிடமும் வாங்கிய கண்டெய்னர்கள் எல்லாம் தான் இப்போ அரசியலாக பேசுது.
ம்.
இது ராமதாஸ் விளைவித்ததை ராமதாஸே அறுவடை செய்து ஆகணும். எந்த வயசுல? 87 வயசுல. இது அனைவருக்குமான ஒரு பெரிய பாடம். இது யார் இந்த பாடத்தை கற்றுக் கொடுக்குறான்?
ம்.
காலம் கற்றுக் கொடுக்குறான். இந்த பாடத்திலிருந்து ராமதாஸ் இல்லை, யாருமே தப்பிவிட முடியாது. கருணாநிதி எப்படி இறந்தாருங்கிற வரலாறு நம்ம பார்த்தோம். கடைசி காலத்தில் கடுமையாக அப்பா எப்போ சாவான், தின்ன எப்போ காலியான்னு ஸ்டாலின் இருந்தார் முதலமைச்சர் நாற்காலிக்கு.
ம்.
செயல் தலைவர் பதவி கொடுத்தாங்க. ஜெயலலிதாவுடைய மரணம் எப்படி நடந்து நம்ம பார்த்தோம். சசிகலா ஆவினில் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து பல்லில் கடிச்சு பால் ஊற்றுச்சு பிளீச்சுன்னு. ஜெயலலிதாவுக்கு பால் எப்படி ஆவின் பாக்கெட். சாதாரண மூட்டை தூக்குற வீட்டில் கூட ஒரு சாதாரண ஒரு செம்பு பாத்திரம் இல்லைன்னா ஒரு சில்வர் கப்பில் பாலை ஊற்றுவாங்க. அந்த அம்மா பல்லில் கடிச்சு எல்லாரும் பார்த்தோம் டிவியில், பிளீச்சுன்னு ஊற்றிச்சு. இதுதான் ஜெயலலிதாவுக்கு. ஜெயலலிதாவுடைய சொந்த மகள், பெற்ற மகள் அம்மான்னு சொல்ல முடியல. இந்த தமிழ்நாடே அம்மாங்குது.
ம்.
ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் வாழ்ந்த வீடு பரங்கி மலையில தான் ஜெயலலிதாவுடைய பெத்த மகள் வாழ்கிறான். அந்த இடம் எப்படி ஜெயலலிதா, அந்த இடம் எப்படி அந்த அம்மாவுக்கு போச்சு? இப்போ யார் நம்ப மாட்டாங்கிறான். ஜெயலலிதாவுடைய மகள் மகள் அந்த அம்மா சொன்னால் நம்ப மாட்டாங்கிறான். நான் ஒரே ஒரு கேள்வி, ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் வாழ்ந்த அந்த பல்லாவரம் கண்டோன்மெண்ட்டு பங்களா எப்படி ஜெயலலிதாவுடைய ஒரிஜினல் மக கைக்கு போச்சு? யார் கொடுத்தாத? ஒன்று ஜெயலலிதா கொடுத்துருக்கணும், இல்லை எம்ஜிஆர் கொடுத்துருக்கணும். அப்போ உண்மையான மகளை நம்ப மறுக்குது சமூகம். ஜெயலலிதாவுடைய உண்மையான மகள் இப்போ ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் வாழ்ந்த அதே கண்டோன்மெண்ட்டு இராணுவ பாதுகாப்பில் உள்ள பல்லாவரம் பங்களாவில் ஜெயலலிதாவுடைய சொந்த மகள் வாழ்கிறா. ஆனால் அவளை மகளே இல்லைன்னு சமூகம் நம்ப மறுக்குது.
ம்.
ஜெயலலிதாவுடைய வாழ்க்கை பார்த்தீங்களா? அப்போ இப்படி யார் எதை விதைத்தாலும் அதை அறுவடை செய்தே தீர வேண்டும். நான் பைபிளை நம்புறதில்லை, ஆனாலும் பைபிள் அதை சொல்லுகிறது. பைபிள் அதை சொல்லுகிறது. இதை காலத்தின் கட்டாயம். ராமதாஸ் கடைசி காலத்தில் இதை விட இன்னும் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து ஆக வேண்டும். சுசீலாவின் பாதுகாப்பில் தான் அவர் இருக்க போகிறார் வரக்கூடிய காலங்களில். சுசீலா தான் அவருக்கு அன்பான மனைவியாக, அன்பான துணைவியாக ஐயாவை 87லிருந்து 100 ஆண்டு காலம் அவர் வாழட்டும். இன்னும் 13 ஆண்டு காலம் சுசீலாவினுடைய பாதுகாப்பில் தான் அவர் வாழ போகிறார்.
ம்.
அன்புமணி கூட இல்லை, சரஸ்வதிமா கூட இல்லை, காந்திமதி கூட இல்லை, கவிதா கூட இல்லை.
ம்.
யாரோட வாழ போகிறாரு?
ம்.
அந்த வயசான காலத்தில் தந்தை பெரியாருக்கு எப்படி மணியம்மையோ அதே போல் ராமதாஸுக்கு சுசீலா.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.